நடைமுறை சாத்தியப்படுத்தியிருக்காங்க. மென்மேலும் இதை அருமையான முறையில் பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருக்குது உணர்ந்து செய்கிறதுனால திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம் முன்னெடுத்த கொடைக்கானல் நகராட்சி நகர்மன்ற தலைவர், துணைத் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் இதற்காக களத்தில் நிற்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே ஒரு நன்றி பாராட்டி இந்த ஒரு நிகழ்வு ஆவணமாக்குறதா முயற்சியில் தான் பண்ணியிருக்கோம். அருமையான ஒரு கொடை லேக், ஒரு நன்னீர் ஏரி, மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள பழனி மலைத்தொடரில் மிகவும் அற்புதமான ஒரு இடமாக விளங்கக்கூடிய கொடைக்கானலில் இதய பகுதின்னு சொல்லக்கூடிய நகரின் மையத்தில் இருக்கக்கூடிய பள்ளத்தாக்கில் மேன்மேட் லேக்குன்னு சொல்லுவோம். இந்த இளைஞர்களும் பெரியவங்களுமா இதில் எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஏரிகளை வந்து சரியான முறையில் தூய்மைப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் வில்பட்டி கொடைக்கானல் மலை கிராமத்தின் தாய் கிராமமான வில்பட்டி கிராமத்தை சேர்ந்த மக்கள் தான் இதில் ஃபுல்லாக வேலை செய்கிறாங்க.
ஒரு சின்ன ரிக்வஸ்ட் என்னென்னா, இப்போ நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணுறோம், செய்கிறோம். பாட்டில் ஏகப்பட்ட பாட்டில் போட்டிருக்காங்க. நிறைய பேர்த்துக்கு இதில் காயப்பட்டிருக்கு. ஆனால் அதெல்லாம் நல்லா மருத்துவ உதவிகள் நல்லா பண்ணி கொடுக்குறாங்க. சக்தி பார்த்துக்கிறாப்புல. ரெண்டாவது இன்னும் இப்போ வேலை பண்ணி முடிச்சது பிறகு மறுபடியும் போடுறாங்க. அதை கொஞ்சம் அது மட்டும் பண்ணாமல் இருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம இருக்கிறது கொடைக்கானலோட கொடை லேக், கொடைக்கானலோட இதய பகுதி அப்படின்னு சொல்லுவோம். இந்த இதய பகுதி அமைந்துள்ள ஒரு அழகான நட்சத்திர வடிவ ஏரி. கிட்டத்தட்ட ஒரு 64 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த அருமையான ஒரு கொடை லேக், ஒரு நன்னீர் ஏரி, மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள பழனி மலைத்தொடரில் மிகவும் அற்புதமான ஒரு இடமாக விளங்கக்கூடிய கொடைக்கானலில் இதய பகுதின்னு சொல்லக்கூடிய நகரின் மையத்தில் இருக்கக்கூடிய பள்ளத்தாக்கில் மேன்மேட் லேக்குன்னு சொல்லுவோம். மனித சக்தியால் உருவாக்கிய ஒரு அழகிய ஏரி. இந்த லேக் கிட்டத்தட்ட 1860ஆம் ஆண்டு முதல் இது வந்து மக்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த ஏரி சுற்றுச்சாலை அமைவதற்கு முன்பாக இந்த இடத்துலேருந்து ஒரு ஃபெரி சர்வீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏரிக்கரையிலிருந்து மற்ற பகுதிகளுக்கு செல்வதற்கு உண்டான ஒரு ஃபெரி சர்வீஸ், படகு ஷட்டில் சர்வீஸ் ஒன்று. எதிரே தெரியக்கூடிய அந்த KBRC boat house, அங்கே மக்கள் போயிட்டுருக்காங்க, பார்த்தா தெரியும். இங்கேருந்து ஒரு படகு மூலமாக ஒரு குறைந்த கட்டணத்தில் 1990 காலகட்டங்களில் தினமும் காலையிலிருந்து மாலை வரையும் இயக்கப்பட்ட ஒரு பகுதி. நாளையிலவில் இந்த பகுதி எல்லாமே இந்த குறை பொருட்கள் மற்ற கலைச்செடிகள் அதிகமாக ஆக்குப்பை பண்ண காரணத்தினால இப்போ லேக் கன்சர்வேஷன் ரீஸ்டோரேஷன் அப்படின்னு சொல்கிற முறையில் ரொம்ப சிறப்பாக கொடைக்கானலோட நகராட்சி பாரம்பரியமான இந்த பகுதியில் வேலை செய்யக்கூடிய நம்மளுடைய வில்பட்டி கிராம மக்கள் கிட்டத்தட்ட 30-40 பேர் தொடர்ந்து இதில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டே வராங்க. மாத காலங்களுக்கு மேலாக 5.4 கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட இந்த ஏரியில் இது ஒரு சாதாரண காரியமாக கருத முடியாது. அந்தளவுக்கு ஒரு கடினமான ஒரு வேலை. இதில் இருக்க தண்ணிக்குள்ளே இறங்கி இந்த குளிரில், இந்த சில்னஸ் கிளைமேட்டில் இதில் இருக்கக்கூடிய இந்த களை செடிகளையும் எல்லாத்தையும் அப்புறப்படுத்துகிற ஒரு வேலை மிக ஒரு சிறப்பான ஒரு பணி பல மாதங்களாக இங்கே தொடர்ந்துட்டு வர்றதை பார்க்க முடியுது. இப்போ ரீஸ்டோரேஷனில் பார்த்தோன்னா இந்த கரைகளை பாருங்கள், அருமையான ஒரு முறையில் எட்ஜ் டு எட்ஜ் அகலப்படுத்துதல் ஆழப்படுத்துதல் அப்படின்ற முறையில் பண்ணிட்டு வராங்க. முற்றிலுமாக இன்ச் பை இன்ச்சாக இந்த வேலைகள் தொடர்ந்து நடைபெற்று வருது. புது பொலிவு பெற்று வரக்கூடிய நம்ம லேக். மேலும் இதை அப்புறப்படுத்தக்கூடிய இந்த செடி கொடிகள் களை செடிகள் எல்லாத்தையுமே உடனடியாக லாரி மூலமாக வெளியேற்றப்படுறது அதை விட ஒரு சிறந்த ஒரு வேலையாக இருக்குது. ஸோ இதை ஒர்க் பண்ணது தெரியாத அளவுக்கு இதை தொடர்ந்து பண்ணிட்டு வர்றது பெரிய விஷயம். இந்த எதிர்கரையை நம்ம பார்த்தோன்னா முற்றிலுமாக தூய்மைப்படுத்தப்பட்ட பகுதி. கிட்டத்தட்ட கொடைக்கானல் நகராட்சி வளாகத்தில் ஆரம்பித்த பணி இப்போது நம்ம ஏரியில் இருக்கக்கூடிய அந்த டாப்ஸ் பேக்கரி அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி வரைக்கும் சிறப்பாகவே பண்ணியிருக்காங்க. இந்த லாங் ரோடு, இந்த லாங் ஸ்ட்ரெச் வந்து எப்பயுமே மக்கள் அதிகமாக வந்திருப்பாங்க. தற்போது கூட்டம் குறைவான ஒரு காலகட்டத்தில் இங்கே இந்த மக்கள் நடமாட்டம் குறைவாக இருக்குது. பல அரிய வகையான பூக்கள், செடிகள், கொடிகள் கொடைக்கானலில் இருக்கக்கூடிய ஒரு வால்நட் மரம் ஏரிக்கரையில் இருக்கக்கூடியது. இந்த வால்நட் மரம் இதுதான். இது மாதிரி நிறைய சிறப்பம்சங்களை கொண்டிருக்கு. ஏரிக்கரையில் பல வகையான சோலை மரங்கள் கூட இருந்திருக்கு. ஆர்னமெண்டல் ட்ரீஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த பாட்டில் ப்ரஷ் அதான் இது. ஸோ இந்த ரீஸ்டோரேஷனும் கன்சர்வேஷன் அப்படின்ற பார்வையில் ஏற்கனவே ஒரு சில காரியங்கள் இங்கே பண்ணியிருக்காங்க. அதாகப்பட்டது இந்த ஆக்சிஜன் ஏரேட்டர் ஒன்று மிதக்குது. இந்த வாட்டர் ஃபவுண்டைன்ஸ் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. இது ஆக்சிஜனை இந்த ஏரிக்குள்ளே செலுத்தி மீண்டும் ஒரு புதுமையான முறையில் சுத்திகரிப்பு பண்ணக்கூடிய ஒரு விஷயமும் இதில் இன்ஸ்டால் ஆகிட்டுருக்கு. அடுத்த கான்செப்டாக இருக்கக்கூட பியூட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்கிறது, அழகுபடுத்துதல் அப்படின்னு சொல்லி இந்த திட்டங்கள் வந்து மிகப்பெரிய நம்பிக்கையை தான் கொடுக்குது. முதல்ல களைச்செடிகளை அப்புறப்படுத்துகிறோம், அதன் பிறகு ஏரிக்கரையை பலப்படுத்தக்கூடிய பணி, அதன் பிறகு ஏரி சுற்றுச்சாலை நடைமேடை, அதை ஒட்டிய இந்த மின் விளக்குகள் அப்படின்னு சொல்லி நல்லபடியாக இதை பண்ண தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு வர்றது. இந்த ஏரி மீது காதல் கொண்ட அனைவருக்கும், கொடைக்கானல் மீது காதல் கொண்ட அனைவருக்கும், இயற்கையை நேசிக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் மிகப்பெரிய நம்பிக்கையை தருது இந்த தொடர்ச்சியான இந்த நகராட்சியோட களப்பணியாகப்பட்டது. இந்த இளைஞர்களும் பெரியவங்களுமா இதில் எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஏரிகளை வந்து சரியான முறையில் தூய்மைப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் வில்பட்டி கொடைக்கானல் மலை கிராமத்தின் தாய் கிராமமான வில்பட்டி கிராமத்தை சேர்ந்த மக்கள் தான் இதில் ஃபுல்லாக வேலை செய்கிறாங்க. இந்த ஏரியை உருவாக்குறப்போ இந்த லேக்கை பொறுத்தளவுக்கு இதை பில்டு பண்ண பெரும்பான்மையான சமூகம் அந்த மக்கள் தான். அவங்க தான் இந்த லேக்கை உருவாக்கி கொடுத்தவங்க. ரெண்டாவது, இந்த ஏரியாகப்பட்டது அவங்களோட ஒரு பாரம்பரியமான ஒரு மேய்ச்சல் நிலமாக இருந்திருக்கு. அந்த மேய்ச்சல் நிலமாகப்பட்டது நாளடைவில் ஏற்பட்ட ஒப்பந்தத்தின்படி கொடைக்கானல் நகராட்சிக்கு அது மாறி இப்போ அதோட பராமரிப்பில் இருக்குது. அதே பகுதியை சேர்ந்த அவங்க முன்னோர்கள் செஞ்ச ஒரு நல்ல காரியங்களை இன்றைக்கி அந்த பகுதி மக்கள் மீண்டும் ரீஸ்டோரேஷன், மீண்டும் தன்னிலைப்படுத்துறதுக்காக வேண்டி நன்னீர் ஏரியை மீண்டும் பாதுகாக்கிறதுக்காக வேண்டி அந்த எல்லாருமே இங்கே வந்து வேலை பார்த்துட்ருக்காங்க. நமக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 40 பேர் பல மாதங்களாக இதை பணியாற்றிட்டு வராங்க. இப்போ வந்து நம்ம கூட இருக்க நண்பர் ராம் அவர்கள், இவங்க வில்பட்டியை சேர்ந்தவங்க. ஆனால் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ எவ்வளோ நாளாக இந்த வேலை ஓடிட்டுருக்கு?
ஒரு 2.5 மாதம் ஓடிட்டு இருக்கேன்.
2.5 மாதமாக. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 40 பேர் வேலை செய்கிறாங்க.
நாளைக்கு 35 to 40 பேர் வேலை பார்க்குறாங்க.
கடுமையான
இல்லைன்னா அடியில் பனி குளிரில் 4-5 பேர் காய்ச்சல் தலைவலின்னு படுத்துடுறாங்க. அதனால் ஒரு 30 பேர், 35 40 to வேலை பார்க்குறாங்க.
ஆனால் பரவாயில்ல, நீங்கள் நானும் கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் கவர் பண்ணியிருக்கீங்க.
3.25 கிலோமீட்டர் முடிஞ்சு.
3 முனிசிபாலிட்டியில் ஆரம்பிச்சது 1.75 கிலோமீட்ரு.
இன்னும் ஒரு 1.75 கிலோமீட்டர்
இதில் தண்ணியில் இறங்கி வேலை செய்கிறப்ப எப்படி இருக்குது?
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
ஆ
பசங்கள்லாம் பாவம், டெய்லியும் இடுப்பளவு வரைக்கும் தண்ணியில் இறங்கி தான் வேலை பார்க்குறாங்க.
ஆ ஆ
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
ஆ ஆக்சுவலாக நாங்கள் வந்து தொடர்ச்சியாக இதை பார்த்துக்கிட்டே வரோம். இந்த லேக்கை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குரல் கொடுக்குற மக்களில் இருக்கோம் நிறையா பேர் இங்கே. ஆனால் வந்து களத்தில் இறங்கி வேலை செய்கிறது கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். ஆனால் அந்த பணியை வந்து நீங்கள் ரொம்ப சிறப்பாக எல்லாருமே செஞ்சுட்டு வரப்போ மனசுக்கு மகிழ்ச்சி. இப்போ வந்து ஒரு சம்பளத்துக்கு வேலை செய்கிறோம் அப்படின்றத விட ஒரு அர்ப்பணிப்போட சொந்த வேலை மாதிரி.
ஆமாம், இது சொந்த வேலை மாதிரி தான் செய்கிறோம்.
ஏன்னா நம்ம முன்னோர்கள் பண்ணினது அதை நமக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு.
ஆமாம்,
எதிர்காலங்களில் இதை எத்தனை வருஷம் கழித்து பண்ண போகிறாங்கன்றது யாருக்குமே தெரியாது.
நமக்கே தெரியல. ஆமாம்.
ஸோ அப்படின்றப்ப
ரெண்டாவது என்னென்னா, எங்களுக்கு நம்ம அந்த தோட்ட வேலை நைட்டு காவலுக்கு போகிறது, நைட்டு தண்ணி வாய்ச்ச போவோம் தோட்டத்துக்கு. அந்த மாதிரி எங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கனால அந்த தண்ணி கொஞ்சம் அவ்வளோ ஒன்றும் பெருசாக தெரியல. அந்த கடுப்புல மண்ணில் செய்கிறது கொஞ்சம் அவ்வளோ ஒன்றும் பெருசாக தெரியல. ஆனால் இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கு சிரமமாயிருது.
இப்போ வந்து இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறது சாதாரண ஒரு வீடியோவாக இருக்கும், ஒரு நிகழ்வாக இருக்கும். ஆனால் இது ஒரு ஆவணம். எப்படின்னா அடுத்து ஏதோ ஒரு காலகட்டத்தில் இதை பண்ணுவாங்க.
ம். ஆமாம்.
அதை பண்ணுறப்ப இதுக்கு முன்னாடி யார் பண்ணா அப்படின்ற ஒரு சொல்லுவாங்க.
ஆ ஆமாம், அப்போ சொல்லுவாங்க.
அப்போ சொல்லுவாங்க.
மக்கள் பேரை சொல்லுவாங்க. ஆமாம்
அப்போ வந்து யாருன்னு முகம் தெரியாமல் பேசுகிறத விட, ஸோ நான் இப்போ எல்லாரையுமே கவர் பண்ணியிருக்கேன்.
ஆமாம்.
இதில் ஒர்க் பண்ணுற எல்லாருமே இதில் இருக்காங்க.
ஆ சரி சரி, பார்க்குறேன்.
ஸோ ஒரு நாளைக்கு எடுத்து பார்க்குறப்ப, ஸோ இவங்கெல்லாம் இருந்தாங்க, இவர் உங்கள் சந்ததி சொல்லும், இவர் எங்கள் தாத்தாடா, இவர் எங்கள்
வந்து சொல்லுவோம். நாலு மேலே அவங்களே எதனா ஒரு வேலை இருக்கும், எங்களை கூப்பிடலாம், எங்களை தேடலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதனால் ராமன் குழுவினருக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டை சொல்லிக்கிறோம்.
ரொம்ப நன்றிண்ணா.
கொடைக்கானல் நகராட்சி வந்து இந்த அளவுக்கு எடுத்து செய்வாங்கன்றது ஒரு கனவுலையுமே நினச்சி பார்க்க முடியாதது. இருந்தாலுமே அதை நடைமுறை சாத்தியப்படுத்தியிருக்காங்க. மென்மேலும் இதை அருமையான முறையில் பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருக்குது உணர்ந்து செய்கிறதுனால திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம் முன்னெடுத்த கொடைக்கானல் நகராட்சி நகர்மன்ற தலைவர், துணைத் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் இதற்காக களத்தில் நிற்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே ஒரு நன்றி பாராட்டி இந்த ஒரு நிகழ்வு ஆவணமாக்குறதா முயற்சியில் தான் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
இந்த ஒரு சின்ன ரிக்வஸ்ட் என்னென்னா, இப்போ நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணுறோம், செய்கிறோம். பாட்டில் ஏகப்பட்ட பாட்டில் போட்டிருக்காங்க. நிறைய பேத்துக்கு இதில் காயப்பட்டிருக்கு. ஆனால் அதெல்லாம் நல்லா மருத்துவ உதவிகள் நல்லா பண்ணி கொடுக்குறாங்க. சக்தி பார்த்துக்கிறாப்புல. ரெண்டாவது இன்னும் இது இப்போ வேலை பண்ணி முடிச்சது பிறகு மறுபடியும் போடுறாங்க. அதை கொஞ்சம் அது மட்டும் பண்ணாமல் இருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஸோ வரக்கூடிய உங்களுக்கு விழிப்புணர்வு செய்தியாக சொல்கிறது இந்த கண்ணாடி பாட்டில்கள் கையால் கிழிச்சது
ஆமாம், கண்ணாடி பாட்டில். ரெண்டாவது ஆக்சுவலாக அந்த க்ளீன் பண்ணிட்டு வர்றோம், ஒன்றா வர குப்பைகளை மறுபடியும் உள்ளே போடுறாங்க. இந்த ஐஸ்கிரீம் கடைக்காரவங்களாம் கொஞ்சம் அவங்க டஸ்ட்பினில் போட்டுக்கிட்டு கரெக்டாக நீட்டாக வச்சாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த டீ கப்பு அதெல்லாம் கொஞ்சம் அப்படி உள்ளே மறுபடியும் போட்டு விட்றாங்க. அது மட்டும் போடாமல் இருந்தாங்கன்னா அவங்களே எல்லாரும் கண்ணார பார்க்குறாங்க, நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணுறோம் செய்கிறோங்கிறது. திருப்பி மறுபடியும் அவங்கள அந்த குளத்தை நாசம் பண்ணாமல் இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
நல்ல ஆக்சுவலாக நல்ல ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். ஏன்னா வரவங்களுக்கு தெரியாது, ஒரு ப்ளஸர் கரையில் உட்காந்து எல்லாத்தையும் சரக்கு அடிச்சுட்டு அதை தூக்கி உள்ளே போடுறது அப்படின்றது ஒரு கஷ்டமான வேலை, செய்யக்கூடாது.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, அது ரோட்டை சுற்றி டஸ்ட்பின் வச்சுருக்காங்க. அவங்க அந்த டஸ்ட்பினில் போட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லதாக இருக்கும்.
நிச்சயமாக இதை வந்து நம்ம எடுத்து சொல்லுவோம். நன்றிண்ணா, thank you. ஆகவே நண்பர்களே, இன்று நம்ம ஏரி முழுக்க ஒரு சுற்றி பார்த்து அதோட புது பொலிவு பெறக்கூடிய ஒரு காட்சிகளை வந்து பதிவு பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம இந்த மலை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு பகுதி. இந்த பகுதியை வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய அவசியத்தையும், அது மீண்டும் புது பொலிவு பெறக்கூடிய ஒரு காட்சியையும், அதில் இருக்கக்கூடிய இந்த மனித உழைப்பையும், நமது அரசாங்கத்தின் ஒரு முழு முயற்சியையும், நகராட்சியின் முழு முயற்சியையுமே இந்த இடத்துல பார்த்துருக்கோம். இப்போது 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம். இந்த டிசம்பர் மாதத்தில் இந்த பணி கடந்த 2 மாதங்களாக தொடர்ந்து இன்னும் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. அடுத்த தூய்மை பராமரிப்பு பணிகள், பியூட்டிஃபிகேஷன் அப்படின்றது எப்போ நடக்கும் அப்படின்றத நம்ம தொடர்ந்து தெரிவிச்சுட்டு வருவோம். இந்த பகுதியை வந்து இப்போ நீங்கள் பார்த்தது எல்லாமே மிக ஒரு அர்ப்பணிப்போடு செய்யக்கூடிய இந்த பணிகள். இதை பாதுகாக்கப்பட வேண்டிய பொறுப்பு உள்ளூர்வாசிகளுக்கு மட்டுமல்ல, இயற்கை நேசர்களுக்கு மட்டுமல்ல, கொடைக்கானல் வந்து செல்லும் ஒவ்வொருவருக்குமே அந்த கடமை உண்டு. ஆகவே இந்த பாட்டில்கள், மற்றபடி இந்த நெகிழி தாள்கள், பேப்பர்கள், குப்பைகள் போன்றவற்றை நீர்நிலைகளில் நம்ம கொண்டு வந்து போடுறது தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம். அதற்காக வேண்டி இங்கே ஏகப்பட்ட குப்பை தொட்டிகள் வைக்கப்பட்டுள்ளன. அதை பயன்படுத்துவோம். கொடைக்கானல் ஏரியை மட்டுமல்ல, கொடை மலை முழுவதையுமே பாதுகாக்கப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆகவே நாம் முறையாக ஒவ்வொரு தனி நபருமே நம்மளுடைய பொறுப்பை உணர்ந்து கொடை மலையை பாதுகாக்குவோம் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இதை நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். உங்கள் நண்பன் அப்பாஸ், கோடை ஸ்மைல் யூடியூப் சேனலுக்காக சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.